Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு பூவை பற்றி சொல்ல போகிறேங்க. இது பேர் sendurapoov. நான் இவ்வளோ நாள் பார்த்ததில்லை. சேலத்தில் ஒரு கோயில் பக்கத்தில் இந்த மரம் இருந்தது. அது வந்து யாரும் பறிக்கக்கூடாது தான் அந்த கோயில் நிர்வாகத்தில் ஒருத்தர் ஃப்ரெண்டு அவர் வந்து கேட்டு பறித்து கொடுத்தாரு. ஒன்றே ஒன்று. எங்கள் பையன் அதை வா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து காட்டினான். பாருங்கள், அனுமார் கோயில் பக்கத்தில் இது இருந்ததுங்களாம். இது ஒரே ஒரு விதை எடுத்து நான் நசுக்கி பார்த்தோன்னா அப்படியே பாருங்க, குங்குமம் அப்படியே செந்தூரமாக இருக்குது. இது பேர் தான், இதுதான் ரியல் செந்தூரம் அப்படின்னு அனுமார் கோ கோயிலில் செந்தூரம்னு கா கொடுப்பாங்க இல்லைங்களா, அது போலவே இதுவும் தான். இதுதான் உண்மையான செந்தூரம் அப்படின்னு சொன்னாங்களாம். இப்போ நான் ஒரு சிம்பிளாக ஒரு சாம்பாருங்க, முருங்கைக்காய் முள்ளங்கி போட்டு ஒரு சாம்பார் வைக்க போகிறேன். துவரம் பருப்பு போட்டு அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நான் வேக வைக்க போகிறேன். இப்போ கடாயில் முள்ளங்கியும் முருங்கைக்காவும் போட்டு எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதை வதக்கிட்டேன். பிறகு அதுக்கு சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை வேக வச்சிட்ருக்கேன். இப்போ அதில் கொஞ்சம் தக்காளி பழம் போட்டாச்சு. இது ஒரு சிம்பிளான ஒரு நான் எப்போவுமே செய்கிற குழம்பு தாங்க இது. நான் இதே வே பல தடவை காட்டியிருக்கேன், ஆனால் வேறு விதமாக செய்முறை காட்டியிருக்கேன். இப்போ இதுக்கு உப்பு போடணும். சிம்பிளாக பண்ணுற குழம்பு இது. இப்போ பாருங்கள், புளி கரைச்சி பருப்பில் கடைஞ்ச பருப்பில் போட்டாச்சு, அவ்வளோதாங்க. இப்போ இன்னொரு கடாயில் ஆயில் ஊற்றி கடுகு போட்டாச்சுங்க. இப்போ வரமிளகா, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு துருவின முட்டைக்கோசு பொரியலை சாரி காயை இதில் போ போடணும். போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். இதில் உப்பு கொஞ்சம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இது வந்து முட்டை போட்டு நான் பொரியல் பண்ண போகிறேங்க. நாங்கள் ந நைட்டில் சாப்பாடு சாப்பிடுவோம், அதனால நைட்டில் நாங்கள் இதையே நைட்டுக்காக செய்கிற டிஷ் தான் இது. இப்போ பாருங்கள், காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ பருப்பு கடைஞ்சி இதில் ஊற்றியாச்சுங்க. நல்லா கொதி வந்த பிறகு தாளிப்பு கொடுக்கணும். இப்போ ஒரு இருபது வருஷத்து முப் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தியெல்லாம் நாங்கள் சாப்பாடு தாங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம். காலையில் ஒரு தடவை ஒரு டிஃபன் பண்ணிட்டா போதும், ரெண்டு வேளைக்கும் சாப்பாடு தான். அதே போல் நாங்கள் இப்போவும் பின்பற்றிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு தடவை ஏதோ ஒன்று செய்வோம். சப்பாத்தி, பூரி, அதாவது சப்பாத்தி, தோசை, இட்லின்னு நடு நடுவுலையும் செய்வேன் நான். சாப்பாடு செய்வேன். இப்போ தாளிப்பு பண்ணியாச்சு, குழம்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், முட்டைக்கோசு வெந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு நாலு முட்டை போட்டு கிளறிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. இதில் வந்து நான் வரமிளகா தான் போட்டிருக்கேன். பச்சை மிளகா போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சிம்பிளாக ஒரு டின்னர் முள்ளங்கி முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணிட்டாங்க. ரசம் மத்தியானம் வச்ச ரசம் இருக்குது. Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு subscribe பண்ணுங்கள்.